பல்கலைக்கழக உள்ளீர்ப்பிற்கு இணையதளத்தினூடாக இன்று முதல் பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
www.ugc.ac.lk என்ற இணையதளத்தினூடாக மாணவர்கள் பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் மொஹான் டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தேவையான மாணவர் கையேடு தற்போது விநியோகிக்கப்பட்டுள்ளது. கையேடுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ள வகையில் தேவையான ஆலோசனைகளை அறிந்து கொண்டு அறிவகங்களுக்கு சென்று இணையதளத்தினூடாக பதிவுகளை மேற்கொள்ள முடியும் எனவும் பேராசிரியர் மொஹான் டி சில்வா கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அறிவகங்களில் பணிபுரிவோருக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் இணையதள பதிவுகள் தொடர்பில் நாடளாவிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்டுள்ள ஆசிரியர்களுக்கும் பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. பயிற்சி வழங்கப்பட்டுள்ள ஆசிரியர்களின் உதவியுடனும் மாணவர்கள் இணையதளத்தினூடாக பல்கலைக்கழக உள்ளீர்ப்புக்கான பதிவுகளை மேற்கொள்ள முடியும்.
நாட்டின் பல பகுதிகளிலும் கடும் மழையுடனான வானிலை நிலவுகின்றது. இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளம் காரணமாக மட்டக்களப்பு பட்டிருப்பு கல்வி வலயத்திற்குட்பட்ட 3 பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மாலியர்கட்டு அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை, சின்னவத்தை அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை மற்றும் ஆனைக்கட்டிய வெளிநாமகள் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வலயக்கல்வி பணிப்பாளர் நகுலேஸ்வரி புள்ளைநாயகம் தெரிவித்துள்ளார். குறித்த பாடசாலைகளில் சேவையாற்றும் ஆசிரியர்களை அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு சென்று கையொப்பமிடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த 3 பாடசாலைகளுக்கு செல்லும் வீதிகளில் வெள்ளம் நிரம்பி காணப்படுவதால் பாடசாலைகளுக்கு செல்ல முடியாதுள்ளதாகவும் வலய கல்வி பணிப்பாளர் கூறியுள்ளார். இந்த பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகளை நாளைய தினம் ஆரம்பிக்கப்படுமா அல்லது தொடர்ந்து விடுமுறை வழங்கப்படுமா என்பது குறித்து இன்று மாலை அறிவிக்கப்படும் எனவும் பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் நகுலேஸ்வரி புள்ளைநாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை அதிக மழை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள குளங்களின் நீர்மட்டம் 5 வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய குளங்களின் நீர்மட்டம் 28 வீதமாக காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர்முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் சீனித்தம்பி மோகன்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வவுனியா உள்ளிட்ட பல பகுதிகளில் கடும் மழை பெய்து வருவதால் குறித்த பகுதிகளுக்கான நீர் விநியோக நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் மழையுடனான வானிலை நிலவுமானால் விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான நீர் கிடைக்கும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர்முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் சீனித்தம்பி மோகன்ராஜ் தெரிவித்துள்ளார்.